சென்னை தவிர்த்து இல்லாமல் மற்ற இடங்கள் எல்லாமே திருச்சி, சிவகங்கை உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த முக்கியமான நபர்கள்ட்ட, உங்களோட தம்பின்னு சொல்லக்கூடியவர்கள்ட்ட சோதனை, என்னைய சோதனை பண்ணுறாங்க. என்ன காரணம்?
காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம் தான், ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடக்கத்திலிருந்தே மக்கள் பாதையில், ஜனநாயக வழியில் இந்த மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் பேரியக்கம் தான். அவங்கக்கிட்டே பதிவு பண்ணி அவங்கக்கிட்டே சின்ன ஒதுக்க சொல்லி போராடுறோம். மக்களோடு நின்று நம்ம தேர்தலை எதிர்கொள்கிறோம். ரெண்டாவது, கட்சி கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாமே அரசு மற்றும் காவல்துறை ஒப்புதலோடு தான் அனுமதி பெற்று நடக்குது. சட்டத்திற்கு எதிராக அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிற நடவடிக்கைகளோ செயல்பாடுகளோ இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இதில் உளவுத்துறை இருக்குது, காவல்துறை இருக்குது, அதுக்கு மேலே ரா இருக்குது. இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்காணிச்சுட்டு அப்புறம் திடீர்னு போயிட்டு வீடு வீடுக்கு நாங்கள் என்னை சோதிக்கிறோம் அப்படின்னா அது அது சும்மா தேர்தல் நேரத்தில் ஒரு சும்மா ஒரு அச்சுறுத்தி பார்க்குறது தான். நியாயமாக வெளிப்படையாக அவங்க வந்து அவங்க சொல்கிறத பாருங்க, எல்டிடிக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்களா? ரொம்ப நாளாக எல்லாரும் சொல்லி கொண்டு இருந்தது எல்டிடியிலேருந்து எனக்கு காசு வருதுன்ட்டு. இப்போ எல்டிடிக்கு நாங்கள் காசு கொடுக்குறோமான்னு கேட்குறீங்க. இப்போ எல்டிடி காசு கொடுக்கணும், எங்கே இருக்குது எல்டிடி? எல்டிடி அழிச்சு முடிச்சாச்சுன்னு நீங்கள் தான் ஊர் ஊராக போய் சொல்லிகிட்டு இருந்தீங்க. அப்புறம் இப்போ வந்து காசு கொடுக்குறது என்ன கை விசாரிக்கிறான் பாருங்களேன், சின்னதாக யூடியூப் வச்சுருக்காங்க. யூடியூப் வச்சு நடத்தி காசு திரட்டி ஒரு இயக்கத்துக்கு காசு கொடுத்துட முடியும்னா இது இது எப்படி எப்படி சொல்கிறது பாருங்கள். அது வேடிக்கையாக தான் இருக்குது. நியாயமாக அழைப்பானை கொடுத்து விசாரிச்சிருக்க வேண்டியது நான் என்னை தான். என்னை விட்டு எனக்கு தெரியாமல் என் கட்சியில் என்ன நடக்கும்? கட்சியை வழிநடத்தி போகிற ஆள் நான் தான், அதுக்கு முழு பொறுப்பு நான் தான். சின்ன சின்ன பிள்ளைகளை அது இந்த என் தம்பி துறையாது ஒரு யூடியூப் வச்சுருக்கான், 2-3 தடவை சிறைக்கு போயிட்டான். மதியம் என் பெரிய பையன் கார்த்திகெலாம் என்ன பண்ணா, இப்போ இந்த விஷ்ணு இருக்கான் பாருங்க, அந்த தென்னகம் விஷ்ணு, அவெல்லாம் எங்கள் கிராமமே, எங்கள் கிராமத்தில் போய் 150 காவல்துறையை குறித்து என்ன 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 ஒன்றில் போய் கலைச்சி போட்டு அந்த புத்தகம் ஐயா நெடுமாறன் அவர் எழுதல, பிரபாகரன் பெரும் எழுச்சியின் வடிவம் இருக்குல்ல, அந்த புத்தகம் சரி எடுக்கிறாங்கண்ணே, கொடுத்துட்றா, அப்படியாவது படித்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்றான்னு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு ஒரு சும்மா அச்சுறுத்தி பார்க்குறதான்.
நீதிமன்றத்தை உடனே நீங்கள் வந்து கட்சி சார்பாக அணுகியிருக்கீங்க.
ஆமாம், தேவையில்லாத என்ன பண்ணுவாங்கன்னா, நியாயமாக வந்து தெளிவு பெறணும்.
முன்கூட்டி
ஐயம் இருக்குதுன்னா என்னையை கூப்பிட்டு விசாரித்தா உங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, எல்லா கேள்விக்கும் என்கிட்ட தான் பதில் இருக்குது. என்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றுட்டு போயிடலாம். சும்மா தேவையில்லாமல் 5 மணிக்கெல்லாம் போய் திருச்சியில் துறை வீட்டிலலாம் மாதரசி 2 பிள்ளைகளை வச்சுட்டு இருக்கு, அவர் வெளியில் வந்துட்டார். அதே மாதிரி தென்னாமலாம் சிற்றூரில் இருக்கிற ஒரு பையன் விஷ்ணு, கார்த்திக்கு கட்சி அலுவலகத்திலே படுத்துருக்கனால நீங்கள் அங்கே போகல, அவனுக்கு அழைப்பாணி அனுப்பிட்டு 5ஆம் தேதி வான்ட்டு. இப்போ நானே 5ஆம் தேதி போகலான்னு இருக்கேன். தனித்தனியாக விசாரிக்கிங்கிறது மொத்தமாக என்னையை விசாரிச்சிருங்க, ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான்.
அவன் என்கிட்ட தான் கேட்டுட்டு பதில் சொல்லுவான். அண்ணன் இதுக்கு என்னென்ன பதில் சொல்கிறது நானே சொல்லிடுறேன், அவ்வளோதானே. அதனால அது அவசியம் இல்லைன்றேன். அது அவசியம் இல்லை. அந்த மாதிரி அச்சுறுத்துறதுக்கு அஞ்சுற ஆளுகளும் இல்லை. சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க.
இது எதிர்பார்த்த ஒன்று தானே இந்த மாதிரி?
அது ரொம்ப நாளாகவே நானே சொன்னேன். அவங்க என்னைய தான் குறிப்பாங்கன்னு நினச்சேன். அப்படி இப்படி தொட்டு தொட்டு வருவாங்க. அவர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுனது உங்களுக்கு காணொலியில் இருக்குது. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்னு, இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானதுன்னு அவர் சொன்னது இருக்குது. அவங்க நேராக என்னைய தான் குறி வைப்பாங்க. ஒன்று ஒன்றா கை வச்சு வந்து தேர்தல் நேரத்தில் தூக்குவாங்க. அது உங்களுக்கு தெரியும். இது எவ்வளோ தூரம் நான் தடையாக இருப்பேன் அவங்க கால் வச்சு நகர்றதுக்குன்னு தெரியும். அதனால தொடுவாங்க. அது எதிர்பார்த்தது தான். தலையெல்லாம் நின்று தண்ணி குடித்தாலும் இந்திய நாட்டை நம்மளால் விட மாட்டான். பெருந்தலைவரையே விடலை. கடைசி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு ஐயா மூப்பனாருக்கு, அதை நம்ம ஆளுகளே விடலை. சரி, இப்படி பாருங்களேன், மன்மோகன் சிங்க்கு என்ன ப. சிதம்பரம் தகுதியில் குறைவானவர், அவரும் பொருளாதார மேதைன்ற, இவரும் பொருளாதார மேதை. இன்னும் அவரை விட தெளிவாகவும் பேசுவார். எங்கால் அவருக்கு பேசவே வராது. 10 முறை 10 ஆண்டுகள் 2 முறை மன்மோகன் சிங்கை வச்சிங்கல்ல, ஒரு சீக்கியரை ஏன் வச்சிங்க? உங்கள் மாமியாரை கொண்டுட்டாங்க, இந்திரா காந்தியே கொண்டுட்டாங்கன்னு நம்ம குடும்பத்துக்கு இன்னொரு முறை சீக்கியர்களால் ஆபத்து வரக்கூடாதுன்னு பயந்துட்டீங்க. ஆனால் எங்களை நீங்கள் கவனத்தில் எடுக்கலையே. சரி, ஒரு 5 ஆண்டு மன்மோகன் சிங் கொடுத்தாச்சு, ஒரு 5 ஆண்டு ஒரு தமிழருக்கு சிதம்பரத்துக்கு கொடுப்போம்னு ஏன் கொடுக்கல? அந்த வாய்ப்பும் இல்லை. அதனால அது அது பெருந்தலைவரே சொன்னதுதான். எதுக்கு லால் பகதூர் இந்திரா காந்தியெல்லாம் நிறுத்திக்கிட்டு நீங்களே நம்ம சொன்னால் ஓட்டு போடுவான், நின்னா போட மாட்டான் அப்படின்னு. அதில் தான் தமிழ் தேசியம் பிறக்குது. நின்னா போட மாட்டான், சொன்னால் போடுவான். அந்த நிலைமை தான் இருக்குது. அதனால இங்கே வந்து நாங்கள் வந்து இந்திய நாட்டை ஆள விட மாட்டான். அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் இந்தி அவனுக்கு. நான் என்னால் முடிகிறது இந்திய நாட்டின் அரசியலை நான் தீர்மானிக்கணும்னா என் நிலத்திலிருந்து தான் தீர்மானிக்கணும். என் தயவு இல்லாமல் ஆள முடியாதுங்கிற நிலைமை வரும்போது எனக்கு ஒரு குறைந்தபட்ச அழுத்தம் கொடுக்கலாம், ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதை விட்டுட்டு இப்போ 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 மோடி பிரதமராவதை யார் தடுக்கிறது சொல்லுங்கள்? எல்லாரும் சொல்கிறாங்க பிரதமரை தேர்வு பண்ணிட்டு தேர்தல் நடத்துகிறாங்கன்ட்டு. எங்கள் எதிரியே இல்லை, கண்ணு கட்டின வரைக்கும் ஒரு ஆளாக ஓடிட்டு இருக்கா. என்னால் என்ன செய்ய முடியும்? ஏன் நிலத்துக்குள்ளே காங்கிரஸ் பிஜேபி நுழைய விடாமல் அடிக்கலாம். எங்கள் பாட்டனார் சுந்தரலிங்கன் மாதிரி மன்னர் கட்டபொம்மை வெளியேறிட்ட பிறகு என்னை தாண்டி தாண்டா நீ இந்த கோட்டையை தொடணும்னு ஒரே ஆள் 8 நாளாக நின்று சண்டை போட்டிருக்காரு. அவர் பேரங்களாவது நாங்கள் நின்று வாடா வந்து வர்றான்னு நின்று சண்டை போடுவோமே ஒழிய சமரசம் செஞ்சு விட்டு கொடுக்க முடியாது. அவர் மாதிரி கூட்டணி வச்சுக்கிட்டு சாரண நினைஞ்சிக்கிட்டு என் ஓட்டு ஒரு ஓட்டுனாலும் அவருக்கு எது கிடைக்கணும், பிஜேபிக்கு எதுக்கு கிடைக்கணும்? எனக்கு எதுக்கு காங்கிரஸ், எனக்கு எதுக்கு பிஜேபி? கச்சத்தீவில் ஒரு நிலைப்பாடு என்ன? மீட்பில் காவிரி நதிநீர், முல்லை பெரியாற்று, அணு உலை இருக்கணுமா மூடணுமா? அணுக்கழிவை எங்கே புதைக்கணும்? மீத்தேன் ஈத்தேன் ஏன் எடுக்கல? காவிரி படுகையில் இருக்குது, கங்கை படுகையில் இருக்குல்ல, ஏன் அங்கே எடுக்கல இங்கே எடுக்கிற?
மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாலேருந்து ஒரிசா வர போகுதுல, அங்கெல்லாம் நீட்டுன்னு ஆய்வு செய்ய வேண்டியதானே? ஏன் தேனியில் வந்து எடுக்கிற? தேனி மலையும் ஏன் கூட ஏன் மேற்கு தொடர்ச்சியை சொல்கிற? இப்போ எதுக்கு நீ எனக்கு என் மொழிக்கு நிற்பியா? எல்லா மத்திய அரசின் திட்டம் போனால் இந்தி சமஸ்கிருதத்திலே வருதே, இங்கிலீஷ் கூட வர்றதில்லை பெயர்கள். அப்போ எதுக்கு தான் நீ எனக்கு சொல்லு, எதுக்காக நிற்ப? எனக்கு நிற்பியா? எதுக்கு நிற்ப? அதனால அது அது வெற்றி பேச்சு அது.